ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழில் வந்து செய்யுள் பாடப்பகுதி தான் பார்க்க போகிறோம். ஸோ செய்யுள் பாடப்பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6th standard first டேர்மில் இருக்கக்கூடிய காணி நிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதெல்லாம் காணி நிலம். காணி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அளக்கக்கூடிய ஒரு அளவு, ஓகேவா? ஸோ அதுதான் காணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காணி நிலம் அப்படின்னா அந்த அளவுள்ள ஒரு நிலம், அந்த சம்பந்தமா வரக்கூடியது. இது எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாடலை எழுதியவர் பாரதியார் அவர்கள். இதுல என்ன சொல்லியிருப்பாங்க இந்த பாடலுக்கு வந்து எதை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல இடம் வாங்கி அந்த இடத்துல ஒரு அழகான வீடு கட்டணும். அந்த வீடு வந்து எப்படி இருக்கணும், அந்த வீட்டை சுற்றியான சூழல் வந்து எப்படி இருக்கணும், இயற்கை எப்படி இருக்கணும், இயற்கை சூழல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அழகா வந்து சொல்லியிருப்பாங்க இந்த பாடல்ல. ஸோ அப்படி பாரதியோட கனவு இல்லத்தை பற்றின ஒரு கவிதை தான் இந்த காணி நிலம் அப்படிங்கிறது, ஓகேவா? ஸோ அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க, இந்த பாரதியாரோட கவிதைகள் பார்த்தீங்கன்னா படிக்கும்போதே நமக்கு நல்லாவே தெளிவா புரியும், அந்த அளவுக்கு நமக்கு புரியுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவுடைய ஒரு நிலம் வந்து வேண்டும் அப்படின்னு பராசக்தியை கேட்கிறாரு. அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அந்த காணி நிலம் சொன்னாங்களே, அங்க வந்து அழகான ஒரு வீடு வேணும். அந்த வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா தூணில் அழகியதாய், அழகான தூண்கள் வச்சதா இருக்கணும். நன்மாடங்கள், நன்மாடங்கள்னா அடுக்கு மாடி கட்டடம் மாதிரி அடுக்கடுக்கா இருக்கணும். அந்த காலத்து வீடுகள்லாம் அப்படிதான் இருக்கும், தூண் வச்சு மாடங்கள் வச்சு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நல்ல அழகான மாடங்கள் அமைஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காணி நிலத்திலேயே, அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து அந்த இந்த நான் சொன்ன மாதிரி எப்படி தூணு அமைஞ்ச மாதிரி நன்மாடங்கள் இருக்கிற மாதிரியான ஒரு மாளிகை வந்து கட்டித்தர வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்து அங்கு கேணி அருகினில்லே, கேணினா கிணறு. ஸோ பக்கத்துலேயே உங்களுக்கு என்ன இருக்கணும், இந்த படத்தை பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க இதுதான் அந்த இடம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு மாளிகை வீடு கட்டணும். அந்த வீட்டுக்கு பக்கத்திலே கேணி இருக்கணும். கேணினா வந்து கிணறு. அப்புறம் தென்னை மர கீற்றும் இளநீரும் 10-12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும். ஸோ தென்னை மரங்கள் 10-12 வேணும். அதுலயும் தென்னங்கீற்று இருக்கணும், இளநீரெல்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு 10-12 தென்னை மரங்கள் வேணும் பக்கத்திலேயே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நல்ல முத்துச்சுடர் போல, முத்துச்சுடர் மாதிரி நிலா ஒளி முன்பு வர வேண்டும். ஸோ நிலா ஒளி வந்து வீட்டுக்கு முன்னாடி அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி இடம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து அங்கு கத்தும் குயிலோசை, பக்கத்துல பாத்தீங்கன்னா மரங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா குயில்கள்லாம் வரும். ஸோ காலையில எழுந்திரிச்சோடனே அந்த குயில்களோட ஓசையை வந்து கேட்கிற மாதிரி இருக்கணும். சற்றே வந்து காதில் பட வேண்டும். அந்த மாதிரி சவுண்டு, குயில்களோட சவுண்டு கேட்கிற மாதிரியான இடத்துல வீடு அமையணும். எந்த சித்தம் மகிழ்ந்திடவே, சித்தம்னா அவரோட எண்ணம் வந்து சிந்தனை வந்து மகிழ்ற அளவுக்கு, அவரோட மனம் வந்து மகிழ்ற அளவுக்கு அந்த மாதிரி எப்படி இருக்கணும், நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும், இளம் தென்றல் வீசுற மாதிரி, ஸோ நல்ல காற்றோட்டம் உள்ள ஒரு வீடா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்லியிருப்பாரு. ஸோ அப்ப ஒரு குறிப்பிட்ட காணி நிலத்துல ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுக்கு பக்கத்துல மரங்கள் வச்சு அந்த மரங்கள்ல இருந்து குயில்கள் உட்காந்து குயில்களோட பாடல் கேட்கணும். அதே மாதிரி நிலா ஒளி வீட்டுல படணும், பக்கத்துல கிணறு இருக்கணும். அப்புறம் காலையில எந்திரிச்சா வந்து குயிலோசை கேட்கணும், நல்லா நன்றான இளம் தென்றல் வரணும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கணும் ஒரு இடம் அப்படிங்கிறதான் பாரதியார் சொல்லியிருப்பார். ஸோ அவ்வளவுதான் பாடல். இதுல இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும், காணினா என்னன்னா நிலத்தை அளக்கக்கூடிய ஒரு அளவை, ஓகேவா, நில அளவை குறிக்கக்கூடிய சொல் தான் காணி. மாடங்கள்னா மாளிகையின் அடுக்குகள், அடுக்கடுக்கா மாடி மாடியா கட்டுறோம் இல்லையா, அதான் மாளிகையோட அடுக்குகள் மாடங்கள். சித்தம்னா உள்ளம், சித்தம் மகிழ்ந்திடவே உள்ளம் மகிழ்ந்திட மாதிரி நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த பாடலின் பொருள்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால அடுத்து நம்ம வந்து யாரை பற்றி பார்த்துடலாம், பாரதியாரை பற்றி பார்த்துடலாம். ஸோ பாரதியார் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா எந்த நூற்றாண்டில் வாழ்ந்தவர் அப்படின்னா 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு இணையற்ற கவிஞர்னு சொல்லலாம். இவரோட இயற்பெயர் வந்து பாரதியார் கிடையாது, சுப்பிரமணியன் தான் இவரோட இயற்பெயர். சுப்பிரமணிய பாரதி அப்படின்னு சொல்றாரு. அந்த பாரதிங்கிற சிறப்பு பெயரை இவருக்கு யாரு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் மன்னர் கொடுத்திருக்காரு. ஓகேவா? ஸோ இவர் எட்டயபுரத்துல தானே பிறந்தாரு. ஸோ அதனால அங்க இருக்கக்கூடிய மன்னர் கொடுத்த பட்டம் தான் பாரதி. அதனாலதான் இவரை சுப்பிரமணிய பாரதி, பாரதியார் அப்படின்னு சொல்றோம். ஸோ இவர் வந்து சின்ன வயசுலேயே வந்து கவி பாடும் திறன் பெற்றவராக இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இவரோட கவிதைகள் பார்த்தீங்கன்னா விடுதலை உணர்வை மக்களுக்கு தூண்டியது. ஏன்னா அந்த டைம் வந்து சுதந்திர போராட்டம் நடந்து கொண்ட நேரம் அப்படிங்கிறதுனால இவரோட கவிதைகள் மூலமா மக்களுக்கு விடுதலை உணர்வை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மண்ணுரிமை பத்தியும் பெண்ணுரிமைகளை பத்தியும் இவரோட பாடல்களை நிறைய எழுதியிருக்காரு. அப்படி பார்த்தீங்கன்னா இவர் வந்து அது மட்டும் இல்லாம நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் எழுதியிருக்காரு. அதுல முக்கியமான பாடல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியம், பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு அப்படிங்கிறதான். ஸோ இந்த நூல்கள் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. அதுல முக்கியமான பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. ஏற்கனவே வந்து பாரதியார் எழுதிய நூல்கள் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு தொகுப்பே கொடுத்துருக்கேன், பழைய வீடியோஸ்ல இருக்கும். அது எல்லாமே TNPSC Tamil அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும். நான் இப்போ ரீசெண்டாக கூட கம்யூனிட்டி போஸ்ட்ல ஷேர் பண்ணேன் TNPSC தமிழ்னு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பாரதியார் எழுதின கவிதைகளோட தொகுப்பு வித் ஷார்ட்கட்டோட, அதே மாதிரி பாரதிதாசன், கவிமணி, கண்ணதாசன் அவங்களோட பாடல்கள் தொகுப்பு எல்லாமே ஷார்ட்கட்டோட கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இந்த இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா காணி நிலம் அப்படிங்கிற இந்த பாடல் வந்து பாரதியாரோட கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்புல இருந்து ஒரு எடுத்த பாடல் தான் இது. ஓகேவா? ஸோ இது மட்டும்தான் இதுல இருக்கு. இப்போ இதுக்கு பின்னாடி உள்ள கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம், என்னென்ன கொஷின் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஸோ that நமக்கு இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறது தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து கிணறு என்பதை குறிக்கும் சொல் என்ன? ஏற்கனவே பார்த்தோம், கேணின்னு. கேணினா கிணறு. சித்தம், சித்தம்னா உள்ளம், உள்ளம் மகிழும்படி, சித்தம் மகிழும்படி அப்படின்னு போட்டிருந்தாங்களே, சித்தம்னா உள்ளம்.
அடுத்து மாடங்கள் அப்படின்னா மாளிகையோட அடுக்குகள், அடுக்குகள் அப்படிங்கிறதா மாடங்கள். அடுத்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக. நன்மாடங்கள், நன்மாடங்கள் அப்படின்னா கண்டிப்பா இது வந்து பண்பு தொகையா தான் வரும். நன்மை பிளஸ் மாடங்கள் அப்படிங்கிறதா நன்மாடங்கள். நிலத்தினிடையே, நிலத்தின் இடையே அப்படின்னு வருது. ஸோ நிலத்தின் இடையே அப்படிங்கிறதா இதுக்குரிய ஆன்சர். நிலத்தின் இடையே இன் வந்துட்டு அப்புறம் ஈ வரும். அடுத்து முத்துச்சுடர், முத்துச்சுடர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இச்சு வரும். இச்சுங்கிறது நடுவில் சேர்ந்து வல்லினம் சேர்ந்து முத்துச்சுடர் அப்படிங்கிறது வரும். அடுத்து நிலா ஒளி, நிலா பிளஸ் ஒளி அப்படிங்கிறது நிலா ஒளி, இது வரும் நிலா ஒளி. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா பொருத்துகை கொடுத்துருக்காங்க. பொருத்துகை என்னன்னா முத்துச்சுடர் போல், முத்துச்சுடர் போல் என்ன இருக்கணும்? நிலா ஒளி வீசணும். எப்படி முத்தும் வந்து பளபளன்னு இருக்குமோ அதே மாதிரி முத்தோட சுடர், சுடர்னா அந்த தீபம் எரியக்கூடியதானே, அப்ப வெளிச்சம் கொடு, வெளிச்சத்தை தான் சொல்றாங்க நிலா ஒளி. தூய நிறத்தில், தூய நிறத்தில் வெண்மை நிறத்தில் என்ன அமைஞ்சிருக்கணும்? மாடங்கள் அமைஞ்சிருக்கணும். சித்தம் மகிழ்ந்திட தென்றல் வீசணும், உள்ளம் மகிழ்ந்திட தென்றல் வீச வேண்டும் அப்படிங்கிறதான். ஸோ அப்போ இது வந்து 1, இது 2, இது 3, அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க காணி நிலம் அப்படிங்கிற பாடல் இந்த செய்யுள் பகுதியில். ஸோ ரொம்ப ஈஸி தான். பாரதியாரோட கவிதைகள் எல்லாம் படித்தாலே நமக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் இதை படிங்க. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய செய்யுள் பகுதிகள் நான் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.